அனைவருக்கும் வணக்கங்க. நந்திகேஸ்வராங்க. இப்போ அதே ஏழாம் வீடு பாவகம் தாங்க தொடர்ச்சியாக போயிட்டுருக்குதுங்க. இரண்டுக்குரியவர் ஏழில் நின்றாலும் ஜாதகர் தன்னுடைய காதல் லீலைகள், காம லீலைகளை பற்றி அதிகம் பேசிக்கொண்டு இருப்பாங்க. ஏன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், சொல் ஸ்தானங்க. எப்பொழுதும் எதிர்பாளரை பற்றி, ஆணாக இருந்தால் பெண்ணை பற்றி, பெண்ணாக இருந்தால் ஆணை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஜாதகருக்கு மனைவி மூலமோ இல்லை பெண்ணாக இருந்தால் ஆண் கணவர் மூலமோ பண வருவாய் உண்டுங்க. மனைவிக்கு அவமானம் உண்டாகுங்க, அல்லது கணவனுக்கு அவமானம் உண்டாகுங்க. மனைவிக்கு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டுங்க. அதே எதிர்பாலாக இருந்தால் கணவனுக்கு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டுங்க. இரண்டாம் இடம் ஏழுக்கு எட்டுக்கு ஆறாக வருவதால் லக்னத்திற்கு மூணுக்குரியவர் ஏழில் நின்றால் இளைய சகோதரன் தன் குழந்தைகள் மீது அதிக அன்பு உடையவராக இருப்பார். ஜாதகர் மனைவியிடம் கையேந்தி நிற்பாருங்க. ஜாதகன் மனைவி தெய்வ பக்தி உடையவராகவும் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பவளாகவும் ஜாதகனுக்கு அத்தை மகள் அல்லது மூத்த சகோதரியின் மகளை மணப்பாருங்க. ஏழில் மூணுக்குறையவர் ஏழில் நின்னாங்க. இது வந்துங்க ஏழாம் பாவம் கலஸ்தரஸ்தானங்க, மாங்கல்ய ஸ்தானங்க. லக்கணத்திற்கு நாலுக்குரியவர் ஏழில் நின்றால் ஜாதகரின் தாயார் சுக விரும்பிங்க. சொத்து சேர்ப்பதில் அதிக ஆர்வம் இருக்குங்க. ஜாதகருக்கு மனைவியால் போகம் உண்டு. அதே மாதிரி கணவனுக்கு மனைவியாலையும் மனைவிக்கு கணவனாலையும் போகம் உண்டுங்க. மனைவி வந்து வேலைக்கு போகும் பெண்ணாக இருப்பாங்க. ஐந்துக்குரியவர் ஏழில் நின்றால் மனைவியால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உண்டாகுங்க. போன ஜென்மத்தில் எந்த பெண் மனைவியாக அமைந்தாரோ அதே பெண் இந்த ஜென்மத்திலும் மனைவியாக வாய்ப்பாங்க. ஆறுக்குடையவர் ஏழில் நின்னால் ஜாதகருக்கு மனைவியால் பலவிதமான நஷ்டங்களும் மனைவி செலவாளியாகவும் இருப்பாங்க. திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகுங்க. மனைவி வந்து பிரிவினை உண்டாக்குவாங்க. ஏழில் ஆறுக்குரியவன் நின்னாங்க ஜாதகர் முறை பெண்ணை திருமணம் செய்ய யோகம் உண்டுங்க. ஜாதகர் வீட்டோடு மாப்பிள்ளையாக போகவும் வாய்ப்பு உண்டுங்க. மனைவி கெட்ட குணமுடையவளாக இருப்பாங்க. தாய்மாமன் மகள் மனைவியாக வருவாங்க. ஏழில் ஆறுக்குடையவர் நின்னாங்க. ஏழாம் பாவ அதிபதியும் லக்கணாதிபதியும் இணைந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் திருமணம் நிச்சயம் நடக்குங்க. லக்கணாதிபதியும் ஏழாம் பாவ அதிபதியும் ஏழுக்குரியவர் லக்கணாதிபதி ஒருவருக்கொருவர் சமசப்தமாக இருந்தாலும் திருமணம் நிச்சயம் நடக்கும். லக்கணாதிபதி ஏழாம் அதிபதி. ஏழுக்குரியவன் வந்துங்க பரிவர்த்தனை பெற்று நின்னாலும் திருமணம் நடக்குங்க. நன்றி, சுபங்க.